அமேசான் உலகத்தோட மிகப்பெரிய மழைக்காடுகள். இந்த அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தென் அமெரிக்கா கண்டத்தோட வடபகுதியில இருக்கிற அமேசான் காடுகள் உலகத்தின் நுரையீரல்னு சொல்லப்படுது. காடுன்னா சாதாரண காடு இல்ல, கிட்டத்தட்ட 60 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய காடு. இது இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பை விட 2 மடங்கு அதிகம். உலகத்துல இருக்கிற பல நாடுகள்ல உள்ள மொத்த காடுகளை சேர்த்தாலும் அதை எல்லாத்தையும் விட அமேசான் காடுகளோட பரப்பளவு அதிகம். Brazil, Peru, Bolivia, Colombia, Venezuela, Guyana, Suriname, French Guiana, Ecuador ஆகிய 9 நாடுகள்ல இந்த அமேசான் காடுகள் பரந்து விரிஞ்சு இருக்கு. இந்த காடுகளோட பெரும்பகுதி பிரேசில் நாட்டுல தான் இருக்கு. மொத்த காடுகள்ல 59.1% பிரேசில்ல தான் இருக்கு. பெரு நாட்டுல 12%, பொலிவியால 7.7%, கொலம்பியாவில 7.1%, வெனிசுலால 6.1%, கயானால 3.1%, சுரினாம்ல 2.5%, பிரெஞ்சு கயானால 1.4%, ஈக்வடார்ல 1% இருக்கு. இந்த காட்டுக்கு அமேசான்னு பேர் வந்தது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு தான் சொல்லணும். முதல் முறையா இந்த வனப்பகுதியை எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்த ஸ்பானிஷ் எக்ஸ்ப்ளோரரான பிரான்சிஸ்கோ ஒர்லானோவை தபுயாஸ்ங்கிற பழங்குடியின மக்கள் தாக்க ஆரம்பிச்சாங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த இனத்தோட ஆண்களோட சேர்ந்து பெண்களும் அந்த குழு மேல தாக்குதலை நடத்தினாங்க. இத பிரான்சிஸ்கோ ஒர்லானோ கிரீக் மித்தாலஜில குறிப்பிடப்பட்டிருக்கிற அமேசான்னு சொல்லப்படுற பெண் போராளிகளோட ஒப்பிட்டு இந்த வனப்பகுதிக்கு அமேசான்னு பெயர் வச்சாரு. 55 லட்சம் சதுர கிலோமீட்டர்னு மிகப்பெரிய அளவுல விரிஞ்சு இருக்கிற இந்த அமேசான் காடுகள்ல 16,000 வகையான மரங்கள், 40,000 வகையான தாவர இனங்கள், கிட்டத்தட்ட 3000 வகையான மீன் இனங்கள், 1300 வகையான பறவை இனங்கள், 25 லட்சம் வகையான பூச்சி இனங்கள், 427 வகையான பாலூட்டிகள், 430 வகையான நீர் நிலவாழ் உயிரினங்கள், 380 வகையான ஊர்வன இனங்கள்னு அமேசான்ல இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல ஆயிரக்கணக்கான மூலிகை செடிகளும் அடங்கும். இந்த கணக்கு எல்லாமே இதுவரைக்கும் ஆராய்ச்சியாளர்களால கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும்தான். இன்னும் அமேசானோட எவ்வளவோ பகுதிகள் ஆய்வு செய்யப்படாமலே தான் இருக்கு. இந்த பகுதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் பல புதிய மரங்களும் புதிய உயிரினங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு. இங்க ஓடுற அமேசான் நதி தான் உலக அளவுல 2வது நீளமான நதியாவும் அதிக கொள்ளளவு கொண்ட நதிகள் பட்டியல்ல முதல் இடத்துலயும் இருக்கு. இந்த அமேசான் நதியிலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட 2 கோடி லிட்டர் தண்ணி ஒவ்வொரு செகண்டும் அட்லாண்டிக் கடல்ல வேஸ்டா கலந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அமேசான் காடுகள்ல இருந்து மட்டும் உலகத்துக்கு தேவையான மொத்த ஆக்சிஜன்ல 20% வெளியிடப்படுது. ஆக்சிஜன் மட்டும் இல்லாம உலகத்தோட கிளைமேட்டையே ஒரு வகையில இந்த அமேசான் காடுகள் கட்டுப்படுத்துதுன்னு சொல்லலாம். இந்த அமேசான் காடுகள்ல கிட்டத்தட்ட 11,200 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனிதர்கள் தங்கள் வாழ்விடத்தை தேடி போயிருக்காங்க. அந்த வகையில இப்ப அமேசான்ல கிட்டத்தட்ட 400ல இருந்து 500 வகையான பழங்குடியின குழுக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இதுல கிட்டத்தட்ட 50 பழங்குடியின குழுக்கள் இதுவரைக்கும் வெளி உலகத்தோட தொடர்பு கொண்டதே இல்ல. அவங்களுக்குன்னு ஒரு மொழி, கலாச்சாரம்னு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அமேசான்ல தான் உலகத்தோட மற்ற இடங்கள்ல இருக்கிறத விடவும் மிகவும் ஆபத்தான மிருகங்கள் அதிகமா இருக்கு. ஜாகுவார்ல ஆரம்பிச்சு அனகோண்டா பாம்புகள், முதலைகள், எலக்ட்ரிக் ஈல், பாய்சன் டார்ட் ஃப்ராக்னு பல வகையான உயிரினங்களோட வாழ்விடமா இருக்கு. இவ்வளவு தனித்தன்மைகளோட உலகத்துக்கு மிக முக்கியமானதா இருக்கிற இந்த அமேசானுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னன்னா டீஃபாரஸ்டேஷன், அதாவது காடுகள் அழிப்பு. கடந்த 40 வருஷங்கள்ல மட்டும் மனிதர்களால நம்மளோட தேவைகளுக்கு கிட்டத்தட்ட அமேசானோட 20% காடுகள் அழிக்கப்பட்டிருக்கு. இப்படி காடுகள் அழிக்கப்படுவது மரங்களுக்காகன்னு சொல்லப்பட்டாலும் அதற்கான உண்மையான காரணம் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு. அமேசான் ஒரு மழைக்காடுங்கிறதுனால இதோட மண்ணுல அவ்வளவா சத்துக்கள் இருக்காது. இங்க ஒரு குறிப்பிட்ட பகுதியை அழிச்சிட்டு விவசாயம் பண்ணாலும் அங்க சிறிது காலத்துக்கு மட்டும்தான் அதை நீடிக்க முடியும். அதுக்கு பிறகு புதுசா பயிர் விளைவிக்க காட்டோட வேற பகுதியை அழிச்சுதான் ஆகணும். இதுதான் அமேசான்ல நடந்துட்டு வர்ற காடுகள் அழிப்புக்கு முக்கியமான காரணம். ஆனா 2004க்கு அப்புறமா இந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னு சொல்லப்படுற புதிய பொருளாதார கொள்கைகள் மூலமாகவும் காடுகளை அழிப்பதற்கு எதிரான பல கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்ததன் மூலமாகவும் இது கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்படுத்தப்பட்டு வர்றதா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம காடுகள் அழிப்பை தடுப்பதற்கு செய்யப்பட்டுள்ள முக்கியமான விஷயம் என்னன்னா, உலக அளவுல இயங்கிக்கிட்டு வர்ற சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் தொடர்ந்து அந்தந்த நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த அழுத்தத்தின் காரணமா தான் பல புதிய சட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி பல வகையான மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாலும் இந்த டீஃபாரஸ்டேஷன் இன்னும் முழுமையா நீக்கப்படலைன்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் டீஃபாரஸ்டேஷன் இல்லீகலா தான் நடக்குது. இப்ப அழிக்கப்படுற நிலையிலேயே தொடர்ந்து அமேசான் காடுகள் அழிக்கப்பட்டு வந்தா அடுத்த 40 வருஷத்துக்குள்ள அமேசானோட பெரும்பாலான பகுதிகள் அழிக்கப்பட்டுருங்கிறது அதிர்ச்சியான விஷயம்.